அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அதிகபட்சமாக நம்ம வீடியோக்கள் லேட்டாக வருது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுது. அதனால் இன்றைக்கி நான் ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களோட யூடியூப் சேனலில் இந்த மாதிரி வந்து நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னாவே இந்த மாதிரி வரும். இதில் போய்ட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த சர்ச் ஆப்ஷன் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு இந்த இடத்துல PT helping hand அப்படின்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நம்மளோட சேனலோட பேர் வரும். இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வராது, சரிங்களா? சப்ஸ்கிரைப்னு கொடுத்துட்டிங்கன்னா வீடியோ வராது. அந்த சப்ஸ்கிரைப்னு கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த 4 ஆப்ஷன் வரும். அதில் ALLங்கிற இந்த டைப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ரெகுலராக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் என்னென்ன வீடியோக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் ஷார்ட்ஸ் என்னென்னலாம் நம்ம வின்னிங் கொடுத்தோம். இந்த 1876 வின்னிங் கொடுத்தது, ஓகேங்களா? இந்த வீடியோ வின்னிங் கொடுத்த டைரெக்டாக கொடுத்த வின்னிங் இந்த நம்பர் இருக்கும், 4D டைரெக்டாக கொடுத்தது. அதே போல் இந்த 6465 ஒரு மாதத்தில் சரியாக இந்த மார்ச் மாதத்தில் இந்த சிங்கிள் நம்பர் தான் 4 டிஜிட்டாக வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். கொடுத்த மார்ச் 2லேயே நம்ம மார்ச் 5ஆம் தேதி அந்த வின்னிங் வந்துச்சு, சரிங்களா? இது போல் நிறைய கணிப்புகள் நம்ம கொடுத்துருக்கூடிய எல்லா கணிப்புகளுமே இதில் போட்டிருக்க ஷார்ட்ஸில் வரும். போஸ்ட்டில் வந்து நம்ம ஏதாவது நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோமா, ரிசல்ட்டுகள் ஏதாவது கணிப்புகள் போஸ்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறத இந்த போஸ்ட் மூலிமா இருக்கும், சரிங்களா? இதில் நிறையா தகவல்கள் உங்களுக்கு பர்சனலாக நான் வர மாதிரி மெசேஜ்கள் போட்டிருப்பேன். இதில் வந்து வீடியோஸ் இருக்கும், ஹோம் பட்டன் இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் இந்த இடத்துல சப்ஸ்கிரைபுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆளுங்கிறத மட்டும் கிளிக் பண்ணினா தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கருப்பு கலர் பட்டன் வந்து உங்களுக்கு சரியான ஆப்ஷனாக கொடுத்து உங்களுக்கு வீடியோக்கள் ரெகுலராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் PT helping hand அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். வந்ததுக்கு பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா தான் you will receive all நோட்டிஃபிகேஷன்ஸ்னு வரும், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுடனே கிடைக்குங்கிறத சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நல்ல ஒரு விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கடந்து நம்ம 2 வருஷங்களாகவே 2-3 வருஷங்களாகவே நிறைய பேட்டர்ன்களில் நிறைய வின்னிங் கொடுத்துருக்கோம். நிறைய பேட்டர்ன்கள்லையும் வின்னிங் வராமையும் இருந்திருக்கு. பட் யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம நல்ல விஷயங்களை தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் நீங்கள் பார்த்து இந்த விஷயங்களை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான 7/11/2025 சுவர்ண கேரளம் SK26 அப்படிங்கிற ஒரு ட்ராவுக்காக சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கான ஒரு கணிப்புகள்னு பார்த்தா நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயும் சரி 9757 அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்கள் கொடுத்துருந்தேன். ஒரு 6 எண்களில் அந்த ஒரு நம்பர் வந்து 5க்கு 2 அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தா சூப்பராக ஒரு இன்றைக்கி ஒரு 40 நம்பர் பாக்ஸில் கிடச்சிருக்கலாம். அதே போல் கடந்த ஒரு வாரங்களாகவே நம்ம எடுக்கக்கூடிய எல்லா நம்பருங்களுமே ஒரே ஒரு சிங்கிள் நம்பரில் தான் மிஸ் ஆகுது. அது ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலகிராமில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கடந்த வாரங்களில் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரியான ஃபாலோஅப் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதையும் சரியாக பயன்படுத்திட்டு வர்றவங்க ரெகுலராக பயன்படுத்திட்டு வாங்க.
அதே போல் நாளைக்கான கணிப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த 7/11/2025க்கு வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய சொர்ண கேரளமில் ஒரு நல்ல பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்னன்னு பார்ப்போம். அதற்கு முன்னால் நமக்கு இந்த ரெண்டு ரிசல்ட் எப்படி அடிச்சிருப்பாங்க, 6067 ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், 9772 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். இந்த ரெண்டு ரிசல்ட்டும் ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு கணிப்புகளில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதுனால இன்றைக்கான ஸ்பெஷல் வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி வரக்கூடிய இந்த கணிப்புகள் நாளைக்கான ரிசல்ட்டுகளில் எப்படி வந்து அதை ரிசல்ட்டாக வந்து நம்ம எடுக்கக்கூடிய கணிப்புகள் ரிசல்ட்டாக வரும் அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு மேட்சிங்கான ஒரு கணிப்பு இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து கடந்த மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது 12 செப்டம்பரில் ஒரு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. 12 செப்டம்பரில் சொர்ண கேரளம், சரிங்களா? 12 செப்டம்பரில் சொர்ண கேரளம் SK 18 அப்படிங்கிற ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா 9773ன்னு ஒரு நம்பர் ரிசல்ட் வந்திருக்கும். எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். 9773 அப்படிங்கிறது 12 செப்டம்பரில் சொர்ண கேரளமில் ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அந்த நம்பர் இப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு, சரிங்களா? இன்றைக்கி கார்னியா ப்ளஸ்ஸு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 9772. அந்த டேட்டில் வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதில் 9773 அப்படின்னு வந்துச்சு. இன்றைக்கான ரிசல்ட் வந்து 9772 அப்படின்னு வருது. இதில் ஒரு நல்ல ஒரு கணிப்பு இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான பேட்டர்ன் கிடச்சிருக்கு. அது என்ன பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுமையாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், சரியாக இந்த இடத்துல வந்து ஒரு 9 அப்படிங்கிற ஒரு டி போர்டு நம்பரை நான் செலக்ட் பண்ணுறேன். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். 9 இருக்குது, அடுத்து 2 இருக்குது, 77 இருக்குது. ஓகேங்களா? 9277 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அந்த நம்பர் வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல இருந்து 9772வை 9277 அப்படிங்கிற நம்பரை எடுத்துருக்கலாம் மேலிருந்து, அல்லது 9 எடுத்து கீழே இருந்து 9772ன்னு ரிவர்ஸில் அப்படியே டைரெக்டாக அடிச்சிருக்கலாம். சரிங்களா? அப்போ நேற்று வந்த ரிசல்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6760 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல டி போர்டு 9ங்கிறது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அப்போ இந்த இடத்துல 277ங்கிறத பாக்ஸில் வச்சிருக்கு. அப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 9772 அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா கீழேருந்து மேலே அப்படின்னு வச்சுக்கலாம், 9772 அப்படின்னு டைரெக்டாக வந்திருக்கலாம். அப்போ நேற்று வந்த ரிசல்ட்டு இந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல 6 நேற்று டி போர்டு தான் வந்துச்சு. அப்போ இந்த 067 கீழேருந்து மேலே அப்படியே 6067ங்கிறது கீழேருந்து மேலே வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த 6ங்கிறது டி போர்டாக வச்சு மேலேருந்து 760ங்கிற நம்பரை 3Dயில் பாக்ஸ் வச்சுருக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு 2 நாள் ரிசல்ட் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு நாளைக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே போல் இந்த இடத்துலையும் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்லேயுமே வரக்கூடிய சான்சஸ் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல பாருங்கள் ஒரு 8ன்னு இருக்கும்.
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 9227 அப்படிங்கிற நேற்று ரிசல்ட் இன்றைக்கி ரிசல்ட்லேருந்து கீழே 6 வச்சு தான் முந்தா நாளோட ரிசல்ட் அடித்தாங்க. அப்படிங்கும்போது இந்த 3 ரிசல்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 8 வந்து நாளைக்கு டி போர்டாக வந்தால் அதில் இருக்கக்கூடிய இந்த எண்கள் 8736. ஓகேங்களா? அப்போ நாளைக்கு 8 டி போர்டாக வந்துச்சுன்னா 8ங்கிறத டி போர்டாக வச்சிங்கன்னா 8736 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் வரலாம், அல்லது 8637ன்னு ரிசல்ட் வரலாம். சரிங்களா? இது நல்ல ஒரு கணிப்பு, பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் புரியும். சரிங்களா? அப்போ அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 4ன்னு இருக்குது, நம்பர் இருக்குது. 4ன்னு ஒரு பேட்டர்ன் எடுக்கிறேன். அந்த 4 ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பர் 067 வந்துச்சு, அடுத்து 772 வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல கேப் வந்து இந்த 469 தான், 469ன்னு வரும்போது அப்போ இதுக்கு மேலே இருக்கிற நம்பரை பாருங்கள், 3Dயில் 067 வந்தப்போ அதுக்கு மேலே உள்ள 4ல் டி போர்டில் 6ன்னு அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஏ போர்டில் 6ங்க நம்பர் டி போர்டாக வருது. அப்போ இந்த 772ல் அப்படியே ஒரு நாள் விட்டு பார்த்தீங்கன்னா டி போர்டில் 9 அப்படின்னு நம்பர் வருது. அப்போ அதே டி போர்டில் வரக்கூடிய 469க்கு உண்டான டி போர்டு நாளைக்கு 0வாக இருந்தால் 0964ன்னு ஒரு நம்பர் வரலாம், அல்லது 0469ன்னு வரலாம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சு கொஞ்சம் பொறுமையாக விஷயங்களை கேட்டிங்கன்னா நல்லா தெரியும். 0964ன்னு ரிசல்ட் நாளைக்கு வரலாம், அல்லது 0463 டைரெக்டாகவே வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த கணிப்புகள் இவ்வளோ தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் இன்னொரு மேட்சிங்கான கணிப்பு இருக்குது, அதையும் பார்ப்போம். ஒருவேளை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல 6 இருக்குது. 6067ன்னு டைரெக்டாக கீழேருந்து மேலே அப்படிங்கும்போது 60 67 நம்பர் மேலே எடுத்துருக்கலாம். கரெக்டுங்களா? அப்போ டி போர்டு 6 தான் அப்படிங்கும்போது கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து நேற்று ரிசல்ட்டு மேலே பாருங்கள், இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இந்த இடத்துல 6 இருக்குது. அப்போ இந்த இடத்துல 7 6 0ன்னு எடுத்து இந்த நம்பரை எடுத்துருக்கலாம். பாக்ஸில் 760 பாக்ஸ் வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய 6 எடுத்து 6 டைரெக்டாக வச்சு கீழேருந்து 067ங்கிற நம்பரை பாக்ஸ் வச்சுருக்கலாம். அதுபோல் இன்றைக்கான கணிப்புகள் எப்படி அது வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே 3 நாள் கேப் வைக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 நாள் கேப் இருக்குது. 797ங்கிற நடுவில் 3 நாள் கேப் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 461 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 அப்படிங்கிற நம்பர் டி போர்டு வச்சு இந்த இடத்துல 277ங்கிற நம்பரை டைரெக்டாக மேலேருந்து 9277 வச்சிருக்கலாம். இல்லைன்னா 9ஐ வச்சு 772ன்னு கீழேருந்து எடுத்துருக்கலாங்கும் போது இந்த இடத்துல ஒரு 9 வந்திருக்கலாம். ஆனால் அந்த 9 வந்து அடுத்த நாளில் 9 இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் இந்த 3 7 7 2ன்னு கூட ரிசல்ட் இன்றைக்கி வந்திருக்கலாம், அல்லது 9 2 7 7 அல்லது 9 7 7 2ன்னு ரிசல்ட்டுகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த கணிப்புகளில் பார்க்கும்போது இந்த இடத்துல இங்கே எப்படி நமக்கு வந்து இந்த இடத்துல 6 0 6 7ன்னு வந்துச்சோ அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3ன்னு வந்துருந்துச்சுன்னா இந்த இடத்துல 3 7 2 அப்படின்னு 3 7 7 2ன்னு வந்திருக்கலாம். இன்றைக்கி ரிசல்ட் வந்து 9 2 7 7ங்கிறத ரிவர்ஸில் 9 7 7 2ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த கணிப்புகளை மேட்ச் ஆகும்போது இந்த இடத்துல இருக்கிற டி போர்டை நம்ம செட் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 3 நாள் கேப் இருக்குது, இந்த இடத்துல 3 நாள் கேப் இருக்குது, இந்த இடத்துலையும் ஒரு 3 நாள் கேப் இருக்குது. நம்ம வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அப்போ நாளைக்கு வரக்கூடிய ரிசல்ட்டுகளில் இந்த இடத்துல 3469 அப்படிங்கிற நம்பர் டைரெக்டாக 3Dயில் சாரி 4Dயில் 34 69ங்கிற நம்பர் டைரெக்டாக 4Dயில் வரலாம். அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பர் வந்து 0 இருந்து டி போர்டாக வச்சா 964ங்கிற நம்பர் பாக்ஸில் வரலாம், அல்லது 0469ன்னு வரலாம். கணிப்புகளை கொஞ்சம் ஸ்பீடாக வேகமாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் ஆல்ரெடி நம்மளோட 4 டிஜிட் வீடியோவெல்லாம் பார்க்கக்கூடியவங்க கொஞ்சம் கருத்துக்களை பொறுமையாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விஷயங்கள் புரியும். அப்படி இல்லைன்னா இந்த இடங்களை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இந்த இடங்களை எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த இடங்களை இப்படி கணிப்பு எடுக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், 7 6 3 7. அப்போ இங்கேருந்து 3 நாள் கேப்பு, இந்த கீழே இருக்கக்கூடிய பேட்டர்னுக்கும் 3 நாள் கேப் வைக்கிறோம். அப்போ 76 37 நாளைக்கு வரலாம். ஓகேங்களா? அப்படின்னா 87 36 வரலாம், அல்லது 86 37ன்னு வரலாம். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பேட்டர்னையுமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பேட்டர்னுமே க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பொறுமையாக பார்க்கலாம். இந்த இடத்துல 0 7 6 6. ஓகேங்களா? அப்போ நேற்று ரிசல்ட் வந்து முந்தா நாள் ரிசல்ட் வந்து 60 07. ஓகேங்களா? 60 60 67, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 60 67. அப்போ இந்த 2 6ல் ஏதோ ஒரு 6 டி போர்டு. அப்போ அந்த 0 இந்த இடத்துல 7 அப்படிங்கிற நம்பர் வந்து பிசி நம்பராக வந்திருக்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல 7 இருக்குது. 7 7 2 2 சாரி 7 2 7 4 அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல 2 6க்கு பதிலாக ஒரு டி போர்டு வந்திருக்குன்னு சொன்னோம். இந்த இடத்துல ஒருவேளை இந்த 4ங்கிற நம்பர் பவரில் 9 அப்படின்னு வச்சிருந்து இன்றைக்கி இந்த நம்பர் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கலாம். நல்லா புரியும்னு நினைக்கிறேன். 979274ங்கிறத இந்த 9ங்கிற நம்பருக்கு 4ங்கிற பவர் நம்பராக இந்த இடத்துல ஒரு பேட்டர்னை கொண்டு வந்திருக்கலாம். அப்போ இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 7 0 9 7. ஓகேங்களா? நல்லா புரியும். இந்த பேட்டர்னை கொஞ்சம் கிராஸ் பண்ணி பொறுமையாக பாருங்கள். இந்த எந்த அளவுக்கு கேப் வச்சு வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சரியாக தெரியும். ஓகேங்களா? அப்போ நாளைக்கு ரிசல்ட்டில் 70 97 அப்படிங்கிற நம்பர் வரலாம். இதில் 2 7 இருக்குது. ஓகேங்களா? இதில் 2 7 இருக்குது. அப்போ அந்த 2 7 ஒரு 7 டி போர்டாக வச்சா 790 பாக்ஸு. இதில் 2 7 இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி இந்த இடத்துல 4ங்கிற நம்பரை வச்சு தான் டி போர்டு வச்சுச்சு. அப்போ 9772. இந்த இடத்துல 2 6 இருக்கிறதுனால ஒரு 6 டி போர்டுன்னு வச்சோம். சரிங்களா? அப்போ நம்ம கன்சிடர் பண்ணும்பொழுது இந்த இடத்துல 7 அப்படிங்கிற நம்பர் 2 வருதுனால ஒரு 7ஐ வந்து டி போர்டாக கன்சிடர் பண்ணுறோம். 790ங்கிற நம்பர் பாக்ஸ் வைக்கிறோம். அந்த 7 வந்து 2ஆக கூட வரலாம். ஏன்னா இந்த இடத்துல 9ங்கிற நம்பருக்கு பதிலாக 4ன்னு வந்துச்சு இல்லைங்களா? அதை மாதிரி இந்த இடத்துல 7ங்கிற நம்பர் நாளைக்கு 9 சாரி 2ங்கிற நம்பராக கூட டி போர்டாக வரலாம். சரி, இப்போ பொறுமையாக இந்த விஷயங்களை கேட்டவங்க எல்லாத்துக்கும் ஒரு டக்குன்னு நம்ம விஷயங்களை என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த இடத்துல பாருங்கள், எடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் நம்பர் இந்த 3469 வந்து இங்கே இருக்கும். 3469 அப்படின்னு இருக்கும் அந்த நம்பர் அது. அதுக்கடுத்து எழுதி போகிறது 0964.
அந்த நம்பர் வந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருப்பேன் 0964. ஓகேங்களா? இதே போல் அந்த பேட்டர்ன் நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கோங்க. நான் நம்பர் அதில் எடுத்த நம்பர்லாம் எழுதி போடுறேன். 8736 7637 7097 7790. அப்புறம் இந்த ரெண்டு 7க்கு 2ன்னு சொன்னோம் இல்லையா, அதில் 2790ங்கிற நம்பராக கூட வரலாம். சரிங்களா? அப்போ இந்த நம்பர் எல்லாமே நமக்கு 4 டிஜிட். இந்த நம்பர் எல்லாமே நமக்கு 4 டிஜிட்டு. இது டைரெக்டாக வரக்கூடிய எண்களாக இருக்குங்கிறதுனால இது பாக்ஸில் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி பாக்ஸில் நீங்கள் போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய இன்னொரு மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ 3 டிஜிட்டாக என்ன எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இது எடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் இந்த 34 69 09 64 இதில் இருக்கக்கூடிய 3 டிஜிட் நம்பர் என்னென்னு பாருங்கள். 469 964 தான். அப்போ 469 பாக்ஸ் போடலாம். 469ங்கிற நம்பர் பாக்ஸ் போடலாம். அடுத்து 87 36 76 37ன்னு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேயுமே 3 டிஜிட்டில் 736 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? 736ங்க நம்பர் இருக்குது. அப்போ அந்த 736ங்க நம்பரை பாக்ஸ் போடலாம். அதாவது 637 736 எப்படி போட்டாலும் ஒரு 6 நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்போ அடுத்த நம்பர் 7097 வருது. அப்போ 790ங்கிறது வருது. 097 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பாக்ஸ் அப்படிங்கும்போது ஒரே நம்பர் தான். ஓகேங்களா? 790 அப்படிங்கிற நம்பர். அந்த 3 நம்பருமே 3Dயில் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் லிமிட்டான சின்ன டோக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாய்ப்பு கிடைச்சா நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே நான் மேலே எப்படி செட் பண்ணி இந்த நம்பர்லாம் டி போர்டு செட் பண்ணியிருக்கணும், அதே போல் இந்த 469ங்கிற நம்பரை நீங்கள் டி போர்டை செட் பண்ணிங்கன்னா நம்ம டி போர்டு எந்த நம்பர் செட் பண்ணியிருக்கோம், 3 இல்லை 0 செட் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த நம்பர் டி போர்டு வந்து 469 பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க 3ங்கிற நம்பரை டி போர்டை செட் பண்ணலாம், இல்லை 6 0ங்கிற நம்பரை செட் பண்ணலாம். அப்போ 3 4 6 9ங்கிற நம்பரில் 3 டி போர்டை வச்சா 469 பாக்ஸு, 0 டி போர்டை வச்சா 0 4 6 9ங்கிற நம்பரில் 469 பாக்ஸ் வைக்கலாம். அப்போ 12 நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ அதே போல் இந்த இடத்துல 637 எடுத்தோமா, இந்த 637ல் ஒரு நம்பருக்கு 8 ஒரு நம்பருக்கு 7ன்னு வைக்கிறோம். அப்போ ஒரு நம்பருக்கு என்ன பண்ணுறோம்னா, அந்த 637ங்கிறது 3D எழுதுங்க. அதில் ஒரு நம்பருக்கு வந்து 8 டி போர்டாக வச்சு ஒரு 6 நம்பர் வரும். 7ங்க நம்பர் டி போர்டாக வச்சிங்கன்னா அந்த 637 பாக்ஸ் போடுங்க. சரிங்களா? இது வந்து பேட்டர்ன் தான். ஓகேங்களா? அடுத்து இந்த 790 அப்படிங்கும்போது இந்த ரெண்டு இடத்துல 7 ஒரு இடத்துல 2ன்னு வருது. அப்போ டி போர்டு இந்த 790 பாக்ஸ் போடக்கூடியவங்க இந்த 7ங்கிற டி போர்டாக வச்சிங்கன்னா ஒரு 6 நம்பர், 2ங்கிறது டி போர்டாக வச்சிங்கன்னா ஒரு 6 நம்பருங்கிற மாதிரி வரும். அப்போ என்ன வரும்னா 3ங்கிறது டி போர்டாக வச்சா 469 பாக்ஸு, 0ங்கிறது டி போர்டாக வச்சா 469 பாக்ஸு. இது ஃபஸ்ட்டு பேட்டர்னு. ரெண்டாவது பேட்டர்ன் வந்து 8 டி போர்டாக வச்சிங்கன்னா 637 வந்து பாக்ஸ் போட்டுங்க. 7 டி போர்டாக வச்சிங்கன்னா 637 பாக்ஸ் போட்டுங்க. சரிங்களா? அப்போ அடுத்தது 7 டி போர்டாக வச்சோன்னா 790ங்கிறத பாக்ஸ் போட்டுங்க. 2ன்னு டி போர்டை வச்சோன்னா 790 பாக்ஸ் போடுங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக இருக்குது, உங்கள்கிட்ட எவ்வளோ வருமானங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு உங்களுக்கு இது சரியான விதத்தில் இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்கிறதுனால இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் 9786777521 அப்படிங்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா மாத கட்டணங்கள் இருக்குது. கண்டிப்பாக 500 அந்த மாதிரி ஃபீஸ் வரும், 300 அல்லது 500 அந்த மாதிரி ஃபீஸ் வரும்.
500 தான் மேக்ஸிமம் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கேன். அந்த 500ங்கிறத ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணி கூட நான் பண்ணித்தரேன். 500ங்கிறது மேக்ஸிமம் ஒரு மாதம் கட்டணம் தான். மாதம் மாதம் நீங்கள் அதை கட்டி பே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தி ஹாய் அல்லது ஜாயின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஜிபே நம்பர் தருவேன், அதை நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? உடனுக்குடன் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவேன். அதில் ரெகுலராக வரக்கூடிய கணிப்புகள் நம்ம குரூப்பில் கொடுக்குறோம். என்ன கணிப்பு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுக்குறோமோ அதே குரூப்பில் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு கணிப்புகள் கிடைக்கும். யூடியூப்பில் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறது இல்லை. அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிக்கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நான் அந்த விஷயம் சொல்லியிருக்கேன். அதுக்காக வந்து பணம் கேட்குறேன், நான் குரூப் நடத்துகிறேன், அதுக்காக அந்த பணத்தை கேட்குறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? அதனால் குரூப்புங்கிறது தனி. இந்த பொதுவாக நம்ம யூடியூப்பில் நல்ல ஒரு 4D கணிப்புகள் நம்ம லைவ்லேயே வந்து நம்ம 4D நிறைய வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் நிறையா கணிப்புகளில் நம்ம நல்ல பேட்டர்ன் வரும்பொழுது யூடியூப்லேயுமே கொடுத்துருவோம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனால் விஷயங்கள் இதுதான். ரொம்ப கிளியராக விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லது நடக்கும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 ஏ போர்டில் 81 நாட் கடந்து பெண்டிங் இருக்குது. நம்ம கொடுத்த நம்பரில் கூட 3 உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் பண்ணி வர மாதிரி இருந்தாலும் இந்த கணிப்புகளை அது போல் மேட்ச் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.